Welcome or welcome back to the channel Cloud Story.
Use ear headphones for better experience.
இன்றைக்கி நம்ம அனிமே சீரிஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ளூ ஸ்ப்ரிங் ரைட் தான் இந்த அனிமையோட பேர். டோட்டலாக ரெண்டு சீசன் இருக்குது. இப்போ சீசன் ஒன்ல ஃபர்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அனிமே சீரியஸோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயின் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் செவன்த் கிரேட் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஆஃப்டர்நூன் நிறைய மழை வந்துச்சு. அதனால மழையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக நான் ஒரு இடத்துல வந்து ஒதுங்கினேன். அந்த சமயம் அவங்க ஒரு பையனை பார்க்குறாங்க. அவன் தான் இந்த அனிமையோட ஹீரோ. அவனும் ஹீரோயின் இங்கே இருக்கிறத நோட் பண்ணுறான். ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தான், ஆனால் வேற வேற கிளாஸ். என்ன பேசுறதுன்னு தெரியாமல் தயக்கத்தோடு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறாரு, மழை ரொம்ப அதிகமாக இருக்குல்ல அப்படின்னு. ஆமான்னு நம்ம ஹீரோயினும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா பேசுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நம்ம ஹீரோயின் கீழே விழுந்திருக்க அந்த ஃபெஸ்டிவல் பற்றின இன்ஃபர்மேஷன் உள்ள பேப்பரை பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயினும் ஹீரோவை பார்த்து, டனாக்கா நீ ஃபெஸ்டிவலுக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன்கிட்ட கேட்ட உடனே நம்ம ஹீரோயினுக்கு ஒரே ஷை ஆகிடும். அதனால சமாளிக்கிறதுக்காக வேற என்னமோ பேச ட்ரை பண்ணுவாங்க. அப்போ நம்ம ஹீரோ அவர்கிட்ட இருக்க ஒரு துணி எடுத்து ஹீரோயினுக்கிட்ட கொடுத்து தலையை தொடச்சிக்கோ, இல்லைன்னா ஜுரம் வந்துடும்னு சொல்லிட்டு சொல்லுவார். இது உன்னோட ஜிம் கிளாத் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்பாங்க. ஆமாம் என்னோட ஜிம் கிளாத் தான், நான் போடவே இல்லை, ஒரே ஒரு தடவை தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது நீ அப்போ தோக்கவே இல்லையா இது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கத்துவாங்க. இவங்க இப்படி பண்ணுறதை பார்த்து ஹீரோவும் சிரிப்பார். இதை பார்த்தா ஹீரோயின் சந்தோஷத்தோடையும் வெக்கத்தோடையும் திரும்பிப்பாங்க. அப்புறம் ஹீரோயின் மனசுக்குள்ளே நினைப்பாங்க, இவன் பேர் தான் டனாக்கா, என் பக்கத்து கிளாஸ் படிக்கிறான், இவனுக்கு பொண்ணு மாதிரி வாய்ஸ் இருக்கும், குள்ளமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோவை பிடிக்கும் போல. அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் ஹீரோ கொடுத்த துணியை வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து அவர்கிட்டயே கொடுப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ கேட்பாரு, நீ யார் கூடயும் ஃபெஸ்டிவலுக்கு போகலன்னா என் கூட வரியான்னு சொல்லிட்டு. ஹீரோயின் ஷாக்லேயே வரேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை கேட்டால் ஹீரோ ரொம்ப வெக்கப்பட்டுட்டு ஏழு மணிக்கு ட்ரையாங்கல் பார்க் கிட்ட வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இது எல்லாத்தையும் ஒரு பையன் ஒட்டு கேட்டிருப்பான் போல. அதனால வந்து ஹீரோயினை கலாய்ச்சிட்டு இருப்பான். ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வந்து இதனால எனக்கு பசங்களே பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கத்திடுவாங்க. இது எல்லாத்தையும் எதிர்ச்சியா வெளியே வந்த டனாக்காவும் கேட்டுருவாரு. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே எதுவுமே சொல்லாம சுகத்துல அப்படியே நடந்து போயிடுவான். இதை நம்ம ஹீரோயினும் நோட் பண்றாங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் ஃபெஸ்டிவல் டே அன்னைக்கு ஹீரோ சொன்ன மாதிரி ட்ரையாங்கல் பார்க் கிட்ட ஏழு மணிக்கு வெயிட் பண்றாங்க. ஆனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியும் ஹீரோ அங்க வரவே இல்லை. அடுத்த நாள் ஹீரோயின் ஸ்கூலுக்கு போன அப்புறம் தான் தெரியுது டனாக்கா வேற ஸ்கூல் மாறி போயிட்டான்னு. நம்ம ஹீரோயின் யோசிக்கிறாங்க, டனாக்கா ரொம்ப நல்ல பையன், ஆனா எப்படி பேசணும்னே அவனுக்கு தெரியாது, அடிக்கடி ரொம்ப வெக்கப்படுவான், இருந்தாலும் அவனுக்கான காதல் என் மனசுல இருந்து எப்போதும் போகாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கட் பண்ணா அலாரம் அடிக்குது. நம்ம ஹீரோயின் தான் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு ஹீரோயின் சொல்றாங்க, என்னோட பேர் தான் ஃபுட்டாபா, இது நடந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம ஹீரோயின் டைமை பார்த்து அம்மா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க அவசரமா.
அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் ஹை ஸ்கூலில் தேர்ட் ட்ரெமஸ்டர் படிச்சுட்டு இருக்கேன்னு. அப்போ ஸ்கூலுக்கு ஓடி போகும்போது அவங்க ஸ்கார்ஃப் வந்து கீழே விழுது, அதை எடுக்கிறாங்க. அப்போ ஒரு பிளேஸ் பார்க்குறாங்க. அந்த பிளேஸில் தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி டனாக்காவை இவங்க பார்த்துருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் டைம் பார்த்துட்டு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. ஸ்கூலுக்கு போன உடனே குட் மார்னிங் ஃபுட்டாபான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து உள்ளே வருவாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு ஒரு புக்கு கொடுத்து, இந்த புக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஃபுட்டாபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபுட்டாபாவும் அந்த புக்கை வாங்கி உள்ளே வைப்பா. அதை அவங்க ஃப்ரெண்டை பார்த்து, என்னடி உன் பேக் இவ்வளோ குப்பையாக இருக்குது, ஒரு பொண்ணு மாதிரியே நடந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம ஃபுட்டாபா மனசுக்குள்ளே வேணுமிட்டே தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு அந்த பேகுக்குள்ளே அந்த ஸ்கார்ஃபையும் சொருவ பார்க்குறாங்க. அப்புறம் ஃபுட்டாபாவோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து இவ இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் கிளாஸ் உள்ள வர ஒரு பொண்ணை பார்த்து, நல்ல வேளை நீ அந்த பொண்ணு மாதிரி மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுக்குன்னா இவ கேர்லியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் நடந்துக்கிறதுனால பசங்க எல்லாரும் இவ கூட நல்லா பேசுவாங்க. ஆனால் பொண்ணுங்க இவளை கண்டுக்கவே மாட்டாங்க. மறுபடியும் அந்த ஃபுட்டாபாவோட ஃப்ரெண்டு சொல்லுவா, இவ ரொம்ப அழகுலாம் இல்லை, எதுக்கு தான் பசங்க இவகிட்ட பேசுகிறாங்களோ தெரியல அப்படின்னு புலம்புவா. அப்புறம் நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இவ பேர் தான் மக்கிட்டா யூரி, கிளாஸ்ல இருக்க எந்த பொண்ணுக்கும் இவளை பிடிக்காது. என்னன்னு சொல்ல, நானும் ரெண்டு வருஷமா இப்படி தான் இருந்தேன் தனிமையாக, நான் க்யூட்டாக கேர்லியாக இருக்கிறதுனால எந்த பொண்ணுக்கும் என்ன பிடிக்கல. ஆனால் இனிமேலும் நான் தனியாக இருக்க விரும்பலை, அதுக்காக தான் நான் கேர்லியாக இருக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி இருக்கேன். அதுக்கப்புறம் கேர்லியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக நிறைய சாப்பிடவும் ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. அந்த சமயம் ஹீரோயினுக்கு யாரோ டனாக்கான்னு கூப்பிட்ற மாதிரி கேட்குது. திரும்பி பார்த்தா டனாக்கா மாதிரியே ஒரு பையன் நிற்கிற மாதிரியே உங்களுக்கு தோணுது. அப்புறம் ஃபுட்டாபாவோட ஃப்ரெண்டு வந்து கலாய்ப்பா, என்ன கண்டவுடன் காதலா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவளோட இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லுவா, இவளுக்கு எந்த பசங்களை பார்த்தாலும் பிடிக்காது, ஆனால் டனாக்கான்னு பேர் கேட்டால் மட்டும் ஸ்டன் ஆகி நின்றுவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, ஃபுட்டாபாவெல்லாம் யார் லவ் பண்ணுவான்னு சொல்லிட்டு. அதுக்கு இவளும் சிரிக்கிறா. அப்ப பார்த்து பின்னாடி இந்த ரெண்டு பசங்களும் பேசிக்கிறாங்க, ஃபுட்டாபாவை நீ கியூட்டுன்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு. இதை கேட்ட ஃபுட்டாபா அவ கையில இருக்கிற பண்ணை எடுத்து வெறித்தனமா சாப்பிட ஆரம்பிக்கிறா. அப்புறம் அந்த பசங்களும் அப்படி ஒன்றும் கிடையாது போலன்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. அப்புறம் ஃபுட்டாபாவோட ஃப்ரெண்டு சொல்லுவா, ஃபுட்டாபா அவங்க பேசுறதை கேட்டியா, ஒரு வேளை நீ பொண்ணு மாதிரி நடந்துக்கிட்டா பசங்க மத்தியில பாப்புலரா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்ப ஃபுட்டாபா சொல்லுவா, பசங்கனாலே எனக்கு பிடிக்காது, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டு நடந்து வருவா. அப்ப எதிரில் ஒரு பையன் வந்து ஃபுட்டாபாவை முட்டிடுவான். ஃபுட்டாபா கையில வச்சிருந்த பண்ணு கீழே விழும். அதை இவன் பிடிச்சிட்டு ஃபுட்டாபா கிட்ட கொடுத்துட்டு, இந்த மாதிரி கேவலமான ஒரு பண்ணை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் தான் ஃபுட்டாபா யோசிக்கிறா, இப்போ போனவனை பார்க்க டனாக்கா மாதிரியே இருக்கேன்னு. அப்போ ஃபுட்டாபாவோட ஃப்ரெண்ட்ஸு கூப்பிடுவாங்க, வா போகலான்னு சொல்லிட்டு. அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, இல்லை நான் வாங்க வேண்டியதை ஒன்று விட்டுட்டேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவா.
என்னன்னு பார்த்தா ஃபுட்டாபா அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அவன் பின்னாடியே ஓடி போவா. ஓடி போகும்போது யோசிச்சுட்டே இருப்பா, அவனோட ஹைட் அவனோட வாய்ஸ் எனக்கு தெரியல, நான் சரியாவே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு போவா. ஒரு வழியா ஃபுட்டாபா கீழே வந்து அவனை பார்த்துருவான். போய் பேசலான்னு போகும்போது எவனோ ஒருத்தன் வந்து டே மபூச்சி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவான். அப்ப எதிரில இருந்த பையனும் திரும்பி பார்ப்பான். இதை கேட்ட ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னதான் அவன் பேர் மபூச்சியான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ்டாவே இருப்பாங்க. நம்ம தேடி வந்த டனாக்கா இவன் இல்லை போலன்னு சொல்லிட்டு ஹீரோயின் நினைப்பாங்க. அப்புறம் ட்ரெயின்ல வீட்டு போயிட்டு இருக்கும் போதும் அந்த பையனை பத்தி தான் யோசிப்பாங்க. அவன் பார்க்க டனாக்கா மாதிரியே இருந்தான், இருந்தாலும் அவன் பேர் மபூச்சின்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அவன் காலில் ப்ளூ கலர்ல ஷூ போட்டிருந்தான். அப்பனும் அவனும் என் கூட தான் படிக்கிறான் போலன்னு சொல்லிட்டு யோசிப்பா. ஃபுட்டாபா இதை பத்தி யோசிச்சுட்டே வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது எதிரில் அந்த பையனும் நடந்து போயிட்டு இருப்பான். அப்ப டக்குன்னு அந்த பையன் ஸ்டாப் ஆகி பின்னாடி இவளை திரும்பி பார்ப்பான். அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, நான் உன்னை ஃபாலோலாம் பண்ணல, என் வீடும் இந்த பக்கம் தான் இருக்குன்னு சொல்லுவா. இவ சொல்றதை அப்படியே பார்த்துட்டு கண்டுக்காம அவனும் போயிடுவான். அப்புறம் கொஞ்ச நேரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. பார்த்தா அந்த பையனும் இவன் போற வழியில தான் போயிட்டே இருக்கான். ஐயோ இவன் ஃபாலோ பண்றான்னு என்ன நான் தப்பா நினைச்சிட போறான்னு சொல்லிட்டு இவளும் யோசிச்சுட்டு இருப்பா. இவனோட வீடு இங்க தான் இருக்கும் போல, ஒருவேளை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்போமோ அப்படிலாம் யோசிக்கிறா. அப்போ அந்த பையன் திடீர்னு ஸ்டாப் ஆகிட்டு ஒரு இடத்துக்குள்ளே போவான். அந்த இடத்துல தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி டனாக்காவும் ஃபுட்டாபாவும் ஒன்றா நின்று இருப்பாங்க மழை வரும்போது. அப்போதான் ஃபுட்டாபாவும் யோசிப்பா, ஒரு வேளை இவன் உண்மையிலே டனாக்காவா இருப்பானோன்னு சொல்லிட்டு சரி அவன்கிட்டயே போய் கேட்டலான்னு சொல்லிட்டு நம்ம ஃபுட்டாபாவும் உள்ளே போகிறாங்க. அவன் கிட்ட போய் டனாக்கான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அவன் திரும்பி பார்த்துட்டு நம்ம மபூச்சி டனாக்கா இல்லைன்னு சொல்கிறான். இவ்வளோ நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்குறான். அப்போ அந்த பையன் சொல்கிறான், மழை ரொம்ப அதிகமாக இருக்குல்ல அப்படின்னு. இதை கேட்ட ஹீரோயின் மழையா அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை பார்க்குறாங்க. மழையே வந்திருக்காது. அப்போதான் அவங்களுக்கு தெரிய வரும் இவன் உண்மையிலே டனாக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே டைலாக்கை டனாக்கா சொல்லியிருப்பான். நம்ம ஹீரோயின் வெக்கத்தோட டனாக்கா இது உண்மையிலே நீதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்வாரு, ஆமா நான் தான் டனாக்கா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் பேரண்ட்ஸ் டிவோர்ஸ் வாங்கினதுனால நான் மபுச்சின்னு என் பேரை மாற்றி வச்சுக்கிட்டேன்னு சொல்லுவான். இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோயின் நினைப்பாங்க, அவனோட வாய்ஸ், ஹைட் அப்புறம் அவன் பேரும் மாறிடுச்சு, ஆனால் எனக்கு அவன் மேலே இருக்க ஃபீலிங்ஸ் மட்டும் மாறவே இல்லைன்னு. அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்லுவாங்க, ரெண்டு ட்ரெமஸ்டர்லேயும் நீ என்னை நோட் பண்ணவே இல்லை, ஆனால் நான் வந்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன் நீ தான் ஃபுட்டாபான்னு சொல்லிட்டு, எதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டேன்னு கேட்பான். உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருதுன்னு சொல்லுவான். இதை கேட்ட ஹீரோயின் ஷாக் ஆயிடுவாங்க. அப்புறம் ஹீரோ சொல்லுவார், நீ இந்த அளவுக்கு ஜோக்கராக மாறி இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்ததும் நீ யாருன்னு கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு. டே நீ என்ன ஜோக்கருன்னு நினச்சா இதை ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு ஹீரோயின் சொல்லுவாங்க. நீ வந்தா ரொம்ப மாறிட்டனாக்கான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கத்துவாங்க. உன் அளவுக்கு ஒன்றும் மாறல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவாரு. அப்போ நம்ம ஹீரோயின் யோசிப்பாங்க, யாரா இவன் பைத்தியக்காரன், இவன் சொல்றதும் கரெக்டு தான், நம்ம மாறிட்டோம் தான் யோசிப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ டனாக்கா சொல்லுவான், ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம், ஏன் நம்ம ஒரு ஹக் பண்ணக்கூடாதுன்னு. இதை கேட்டு ஃபுட்டபா ஷாக் ஆகி அதெல்லாம் முடியாது முடியாது அப்போ டனாக்கா சொல்லுவான், அப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீ சொன்னது உண்மைதான் போலியே, உனக்கு பசங்கனாலே பிடிக்காது போல அப்படின்னு சொல்லுவான்.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, ஆமா எனக்கு பிடிக்காதுதான், ஆனா நீ வேற டனாக்கா அப்படின்னு. ஃபுட்டாபா சொன்னது கேட்டு நம்ம ஹீரோ டனாக்காக்கு ஒரே ஷை ஆயிடும்.
அப்போதான் டனாக்காவும் சொல்லுவான், எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும் ஃபுட்டாபான்னு. இதை கேட்ட ஹீரோயின் ரொம்ப சந்தோஷத்தோட, ஒருவேளை நேரத்தை கட்டுப்படுத்துகிற சக்தி என்கிட்ட இருந்தால் நிச்சயமாக நான் சந்தோஷமாக இருந்த அந்த நாட்களுக்கு போயிருப்பேன்னு நினைப்பா. இவ கனவுலெல்லாம் குண்டு போகிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவான், இப்போ நினச்சாலும் நம்மளால் பாஸ்ட்டுக்கு போக முடியாது, அதனால எல்லாத்தையும் விட்டுரு அப்படின்னு. நீயும் மாறிட்டா நானும் மாறிட்டேன், அதனால இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லுவான். இதை கேட்ட ஹீரோயின் என்னடா இவன் எல்லாத்தையும் மறக்க சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அழ ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ, ஏ லூசு பொண்ணு எதுக்கு இந்த மாதிரி அழுவுறன்னு சொல்லிட்டு அவளோட மண்டையிலே தட்டிட்டு போயிடுவான். அப்புறம் ஃபுட்டாபா வீட்டுக்கு போயிட்டு சோகமாக நடந்தது எல்லாத்தையும் நினச்சி யோசிச்சுட்டு இருக்கா. சம்மர் ஃபெஸ்டிவல் அப்போ நான் அவனுக்காக ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தேன், ஆனால் அவன் வரல. சம்மர் முடிஞ்ச அப்புறமாச்சு அவன்கிட்ட பேசி அவனை சமாதானப்படுத்தலான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அவன் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு யோசிச்சு ஃபீல் பண்ணி அழுவாங்க. அடுத்த நாள் ஸ்கூல் கேன்டீனில் தான் காட்டுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் நிறைய பண்ணு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சாப்பாடு சாப்பிட்டா தான் நம்ம கேர்லியாக யாரும் ட்ரீட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா நினைப்பா. பார்த்தா பக்கத்தில் டனாக்கா நின்றுட்டு இருப்பான். இதை பார்த்து ஹீரோயின் ஷாக் ஆகிடுவா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்ம கேர்லியாக இல்லாத மாதிரி நடிக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்புறம் நம்ம ஹீரோயின் சேல் பண்ணுற ஆன்ட்டி கிட்ட கூப்பிட்டு, ஆன்ட்டி நான் இதெல்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவா. இருமா நான் பேக் எடுத்துகிட்டு வரேன், பேக் எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. பேக்கெல்லாம் வேணாம் ஆன்ட்டி, இந்தாங்க காசுன்னு சொல்லிட்டு அவள் போகலான்னு பாப்பா. அப்புறம் நின்றுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருக்காங்கன்னு தேடிட்டு போகலான்னு பாப்பா. இன்னொரு ஆன்ட்டி வந்து இவ கையை பிடிச்சிட்டு என்ன காசு தராமல் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு ஃபுட்டாபா சொல்லுவேன், ஆன்ட்டி நான் இப்போ தான் பே பண்ணேன்னு. அப்போ அவங்க கேட்பாங்க, பே பண்ணேன்னா உன்னோட பேக் எங்கே அப்படின்னு. அப்போ ஃபுட்டாபாவோட ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஃபுட்டாபாவோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா எதுக்கு ஃபுட்டாபா இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இவளையே. ஃபுட்டாபா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பா. அவளோட ஃப்ரெண்டே அவளை நம்பலைன்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப சோகமாக இருப்பா. அப்போது டனாக்கா தான் வந்து ஃபுட்டாபாக்கு சப்போர்ட் பண்ணுவான். ஃபுட்டாபா ஆல்ரெடி பே பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ ஃபுட்டாபா ஒரு ஆன்ட்டி கிட்ட காசு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஆன்ட்டியே டனாக்கா கூப்பிட்டு, ஆன்ட்டி இவ பே பண்ணிட்டாதானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்பான். ஆமாம் இவ பே பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அந்த ஆன்ட்டி சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தான் இவங்க விட்டுட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஃபுட்டாபாக்கு ஒரே அசிங்கமாக போயிடும். அப்போ டனாக்கா, ஏ தாய் கிழவி ஒழுங்காக சாரி கேட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். யாரை பார்த்து தாய் கிழவின்னு சொல்கிற சொல்லிட்டு சண்டைக்கு போவாங்க. அப்போ டனாக்கா சொல்லுவான், தப்பு உன்னோட மேலே தான், ஒழுங்காக சாரி கேளு அப்படின்னு. அப்புறம் தான் அவங்க வேண்டா வெறுப்பா சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவன் எப்படி இவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் thank you சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி டனாக்காவை கூப்பிட்டு நீ பண்ண ஹெல்ப்புக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுவா. அவன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் ஃபுட்டாபா எனக்காக நீ பேசுனதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன் டனாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஓ நீ இந்த ஹெல்ப் பண்ணாலே இவ்வளோ சந்தோஷப்படுறிய, அதனால தான் இப்படி சீப்பான ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு டனாக்கா கேட்பான். நீயும் சீப்பு உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் சீப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
சொல்லிட்டு அப்படியே நடந்து போவான். அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, உனக்கு வேணா அதை சீப்பாக தெரில, ஆனால் எனக்கு அப்படி இல்லை, அது எனக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு டனாக்கா எது உனக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போவான். அப்புறம் நம்ம ஹீரோயின் ஃபுட்டாபா யோசிக்கிறாங்க, இது உண்மையிலே டனாக்காவா, சாரி கேட்கலான்னு வந்தால் இப்படி அசிங்கப்படுத்திட்டு போகிறானேன்னு யோசிப்பாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ ஒரு நிமிஷம் நின்று திரும்பி பார்த்துட்டு என் பேர் டனாக்கா இல்லை மபுச்சி, இனிமேல் என்னை டனாக்கான்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டு போவான். அப்புறம் ஃபுட்டாபா யோசிப்பாங்க, நான் மாறின மாதிரி அவனும் ரொம்ப மாறிட்டான்னு, மறுபடியும் எல்லாம் பழைய மாதிரி மாற வாய்ப்பே இல்லைல்ல அப்படின்னு யோசிப்பா. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்தடுத்த எபிசோட் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for watch.